வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் நேற்றைய தினம், அதாவது twenty sixth July two thousand twenty five ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது ஒரு ஆக்சிடெண்ட்னு சொல்லலாம். அது என்னாச்சுன்னா, அந்த ரோடு இருக்கு இல்லையா, அது வந்து அப்படியே பொளந்துன்னு விழுந்துருச்சு. பெரிய ஹோல் விழுந்துருச்சு, சிங்க் ஹோல்னு சொல்லுவோம். ஒரு கார் வந்து அந்த சை அந்த ரோடு வழியாக போயிருக்கு. அதாவது டான்ஜோங் கத்தோங் ரோடு அப்படின்னு பேர். இது கொஞ்சம் பாஷ் ஏரியா தான், அது நல்ல பணக்காரங்கள்லாம் வாழற இடம். அந்த இடத்துல வந்து அந்த ஒரு கார் வந்து டேர்ன் பண்ணியிருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு வந்து ஒரு மாதிரி ரொம்ப மெல்லிசாக இருக்கு போல இருக்குது. அப்படியே ஹோல் விழுந்துருச்சு. விழுந்து அந்த கார் வந்து அப்படியே உள்ளார விழுந்துருச்சு. நல்ல வேளை அப்போ வந்து உள்ளார தண்ணி இல்லை, ஸோ வெறும் மண்ணு தான் இருந்திருக்கு. அதனால் அந்த காரு வந்து வெறும்னு விழுந்துருச்சு. அதில் வந்து ஒரு லேடி தான் டிரைவ் பண்ணிட்டு போயிருக்காங்க, வேறு யாரும் இல்லை. ஸோ அவங்க வந்து காரோட உள்ளார விழுந்துட்டாங்க. ஸோ இது இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய ஊழியர் ஒருத்தர், அவர் பேர் வந்து சுப்பையான்னு பேர். ஃபுல் நேம் கேட்டிங்கன்னா பிச்சை உடையப்பன் சுப்பையா. நாற்பத்தி ஆறு வயசோ என்னவோமா. அவர் வந்து டுவெண்ட்டி டூ இயர்ஸாக வேலை செஞ்சிட்ருக்காரு சிங்கப்பூரில். இந்த மாதிரி ஒரு கட்டுமான தொழிலாளியாக வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் வந்து இந்த சத்தத்தை கேட்டிருக்காரு. திடீர்னு என்னமோ சத்தம் கேட்குதே அப்படின்னு கேட்டு வந்து அருகாமையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. வந்து பார்த்துருக்காரு. பார்த்தா அந்த மாதிரி கார் வந்து உள்ளார விழுந்திருக்கு. உடனே அவர் சமயோசிதமாக இது பண்ணியிருக்காரு. கூடயும் ரெண்டு மூணு ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களாம் பார்த்த உடனே ஐயோ விழுந்துட்டாங்க, நான் வந்து கீழே இறங்குறேன், பள்ளத்துக்குள்ளே நான் இறங்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் வந்து சொல்லிட்டார், நீ இறங்காதப்பா, நீ இறங்கினா நீயும் மாட்டிப்ப, ஏன்னா கொஞ்சம் ஆழமாக இருக்குது, அது அவ்வளோ லேசில் வந்து வெளியே வர முடியாது, ஏணி கிணிலாம் வேணும். அதனால் இவர் என்ன சொன்னார்னா, நீ பொறுமையாரு, நம்ம வந்து ஒரு கயிறை இறக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். நைலான் கயிறை வர வச்சு இறக்கியிருக்காங்க எல்லாரும். இறக்கின உடனே அந்த அம்மா வந்து காரை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்துட்டு இந்த கயிறை பிடிச்சிருக்காங்க. பிடிச்ச உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த கயத்தை பிடிச்சி மேலே இழுத்துருக்காங்க. அந்த விளிம்பு வரைக்கும் வந்த உடனே அவங்க கையை பிடிச்சி தூக்கிட்டாங்க அந்த பெண்மணியை. ஸோ அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வருது. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே இது வந்து இந்த மேட்டர் ஆஃப் த்ரீ ஃபோர் மினிட்ஸில் முடிஞ்சு போச்சு இது. அப்புறம் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்த உடனே அவங்க வந்து இந்த பெண்மணியை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு இம்மீடியட்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்ட்டு ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் சொல்லியிருக்காரு, திரு சுப்பையா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா,
சவுண்டு கேட்ட உடனே வெளியில் வந்து பார்த்தோம். ரோடு விழுந்து கார் உள்ளே இருந்தது. அந்த கார் உள்ளே இருந்தது எட்டி பார்த்தோம், ஆள் இருக்காங்களே, ஒரு ஆள் தான் இறங்கி வந்தாங்க. சரி, அவங்கள பிறகு காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஒர்க்கர் கூட வந்து உள்ளே இறங்கலாம், இதெல்லாம் இறங்க வேண்டாம், கயிறு போடுங்க அப்படின்னு சொல்லி க ரோப் எடுத்து போட்டு அவங்க ரோப்பை பிடிச்சி ஏறி வந்துட்டாங்க.
ஏறி வந்ததுக்கப்புறமா நாங்கள் திருப்பி கேட்டோம், வேறு யாரும் இருக்காங்களா உள்ள அப்படின்னு சொல்லி. யாருமே கிடையாது, நான் ஒரே ஆள் தான் உள்ள. யாருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணணும்னா ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி என்னோட ஃபோன் தான் கொடுத்தேன். அவங்க வந்து அவங்க டாக்டருக்கு பண்ணணும்னு சொன்னாங்க. ஆ, என்னோட மகளுக்கு பண்ணணும். ஒரு நல்ல ஒரு எவ்வளோதான் இப்போ இது போனாலும் அந்த ஒரு உயிரை நம்ம வந்து காப்பாற்றிட்டோம் அப்படிங்கிற அப்புறம் ஒரு இதாக இருந்துச்சு. அது வந்து ஒருத்தங்க வந்து உள்ளே இறந்துட்டாங்க, எது இருந்தாலும் வந்து எவ்வளோ சீக்கிரம் அவங்களை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றுங்கிற ஒரு ஒரு மனப்பான்மை, ஒரு வெறியோடு தான் அந்த இதை செஞ்சேன் நான்.
அதுக்கப்புறம் வந்து அந்த கிரேனெல்லாம் கொண்டு வந்து அந்த காரை வந்து தூக்கி எடுத்துட்டாங்க வெளியே. அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் வந்ததுனால அது ஒரு மாதிரி ரொம்ப மோசமாக டேமேஜ் ஆகிடுச்சு அது. ஏன்னா முதல்ல தண்ணி இல்லாட்டா கூட அப்புறமா தண்ணி வர ஆரம்பிச்சிடுது. நல்ல வேளை அதுக்குள்ளே அந்த அந்த பெண்மணியை காப்பாற்றிட்டாங்க. ஸோ தண்ணி வந்ததில் கார் வந்து ஒரு மாதிரி கரோட் ஆகிடுச்சு. கரோடாகி ஒரு மாதிரி டேமேஜே ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேமேஜ் மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க வந்து க்ரேன் வச்சு வெளியே எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை ஏதாவது ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போகணும், அது அதெல்லாம் இருக்குது. அது அப்புறம் நடக்கும். அது உடனடியாக ஸ்பாட்டுக்கு வந்து மினிஸ்டர், அஃபீஷியல்ஸு, அப்புறம் எம்பி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. அதாவது கிரேஸ் ஃபூன்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க தான் இந்த என்விரோன்மெண்ட்டு மினிஸ்டர், அவங்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ்லேருந்து வருவாங்க. அப்புறம் வந்து அந்த லேண்ட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று இருக்குது, அதாவது தரை போக்குவரத்து கழகம், அவங்க வந்து வந்திருக்காங்க. அப்புறம் பிசிஏலேருந்து ஆள் வந்திருக்காங்க, ஏன்னா அசஸ் பண்ணுவாங்க அவங்க. அப்புறம் வந்து பப்ளிக் யூட்டிலிட்டிஸ் போர்டு அப்படின்னு சொல்லுவோம், பியூபின்னு சொல்லுவோம், அந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் வந்திருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இம்மீடியட்டாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே தான் இருக்காங்க, ஸ்பாட்டில் தான். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஏரியாவே ஸ்கேன் பண்ணுறாங்க. அதாவது இந்த லேட்டஸ்ட் எக்யூப்மெண்ட்லாம் வச்சு, இந்த டீப் பெனட்ரேஷன் எக்யூப்மெண்ட்பாங்க, அதை அதெல்லாம் வச்சு அவங்க வந்து பூமிக்குள்ளே அதை விட்டு நியர்பை வேறு எங்கேயாவது இந்த மாதிரி ஒரு லூஸாக இருக்கா சாண்டு, அதாவது ஹோல் ஹோல் விழறா மாதிரி ஏதாவது ஸ்பாட்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. இது கம்ப்யூட்டரைஸ்டும் இருக்கும், இதில் வந்து அந்த ஸ்கேனர் மாதிரி வச்சு பண்ணுவாங்க. ஸோ அதன் மூலம் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா? ஏன்னா இவ்வளோ பெரிய குழி விழுந்திருக்கு, அது வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய காண்டோமினியம்ஸு அதுக்கெல்லாம் ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு ஸ்டடி பண்ணுறாங்க. ஸோ இப்போதைக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னு தோணியிருக்கு இவங்களுக்கு. இது வந்து ஒரு சின்ன குழி தான் அப்படின்னு தோன்றிருக்கு. ஸோ இப்போ வந்து இதை அவங்க சரி பண்ணுறதுக்கு முழு முயற்சியில் வேலை நடந்துகிட்ருக்கு இப்போதைக்கு. ஸோ நம்ம வந்து ஒரு விசிட் பண்ணோம். அதாவது அந்த டான்ஜோங் கத்தோங் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே ஒரு நியர்பை எம்ஆர்டி இருக்குது, அங்கே போய் விசிட் பண்ணோம். ஆனால் பேரிகேட் போட்டிருந்தாங்க, எல்லா இடத்துக்கும் ஓப்பனாக பார்க்க முடியல. அதனால் அதையும் நீங்கள் பாருங்கள். இந்த சம்பவம் நிகழ்ந்த இடத்துக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிற எம்ஆர்டி வந்து டான்ஜோங் கத்தோங் அப்படின்னு பேர். இது ஈஸ்ட் கோஸ்டில் இருக்குது, டான்ஜோங் கத்தோங் எம்ஆர்டி. இங்கேருந்து தான் அந்த நடந்து போயிடலாம்.
இது வந்து எம்ஆர்டிக்கு வெளியில் தஞ்சோங் கத்தோங். இங்கே வந்து ஒரு போலீஸ் வெஹிக்கிள் ஒன்று நிற்கும், செக்யூரிட்டிக்கு நிற்கும். ஒரே ஒரு வெஹிக்கிள் தான் நிற்குது. ஆக்சுவலாக இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட் லொக்காலிட்டி, நிறையா காண்டோமினியம்ஸ் தான் இருக்கும். நிறையா பணக்காரங்க வாழற இடம் இது. எதிரி தெரியுது பார்த்தீங்களா எதிராக, அதுதான் அந்த ஸ்பாட்டு, அந்த சிங்க் ஹோல் ஏற்பட்ட ஸ்பாட்டு அது. இப்போ கொஞ்சம் இது மூடி வச்சுருக்காங்க, ஏன்னா பப்ளிக் யாரும் அந்த சைடு போயிடக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ கிராஸ் பண்ணி வந்திருக்கோம் இந்த சைடு. இருந்தாலும் துணி போட்டு மூடிருக்காங்க. பெரிய பெரிய மிஷினரிலாம் இருக்குது, கிரேன் அதெல்லாம். இது பின்னால் தெரிகிறது தான் ஒன் ஆம்பர் அப்படிங்கிற ஒரு காண்டோமினியம். எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் இருக்குது. கிரேன் ஆகட்டும், வாட்டர் ஜெட்டு ஆகட்டும், ரெஸ்கியூ வெஹிக்கிள்ஸ் ஆகட்டும், எல்லாமே தயார் நிலையில் இருக்குது. இப்போ அந்த இடத்த க்ளீனப் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஃபர்தராக ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க, வேறு எங்கேயாவது நியர்பை கூட இருக்குமான்ட்டு. இது ஏதோ டிவி க்ரூ இருக்குது, I think media கார்ப்புன்னு நினைக்கிறேன், கவரேஜ் பண்ணுறாங்க. நம்ம சொன்ன மாதிரி இது வந்து கொஞ்சம் பாஷ் ஏரியா, பங்களோ ஹவுசஸாக இருக்கும். அது தவிர பெரிய பெரிய காண்டோமினியம்ஸ் இருக்கும். ஹவுசிங் போர்ட் ஃப்ளாட்ஸ் அநேகமாக இருக்காது. நம்ம கொஞ்சம் இயற்கை ஆர்வலருங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு மரங்கள்லாம் வந்தால் அதை அப்படியே அண்ணாந்து பார்த்துட்டே இருப்போம் மெய் மறந்து. இதெல்லாம் அந்த சைட்டுக்கு அருகாமையில் இருக்கிற காண்டோமினியம்ஸு எல்லாமே ரொம்ப விலை, மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இருக்கும் ஒவ்வொரு யூனிட்டும். ஒர்த்து இது அந்த இடத்துக்கு. இன்னொரு முறை டிஸ்டன்ஸ்லேருந்து அந்த ஸ்பாட்டை பார்த்துடலாம், ஜூம் பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்து இப்போது ஜென்ரலாக டிராஃபிக்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க, வாட்டரும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து பேக்கெட்ஸில் தராங்க ரெசிடென்ட்ஸுக்கு அன்டில் they restore, ஏன்னா கண்டாமினேஷன் ஆகிடும் அப்படிங்கிறதுனால. அந்த வெஹிக்கிள் எடுத்தாச்சு, இந்த தண்ணியில் இந்த வெஹிக்கிள் எடுத்தாச்சு. ஸோ அந்த மேடம்க்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் ஏன்னா சிங்க் உள்ளே விழுந்துருச்சு இல்லையா காரு, அதனால் ஏதாவது சிராய்ச்சு ஏதாவது அடிபட்டிருந்தா அதுக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிருக்காங்க.
இப்போ வந்து அந்த இந்திய நாட்டு ஊழியர்களுக்கு வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. திரு சுப்பையா தான் மெயின் ஆள் அவர். அவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து தான் இந்த ரெஸ்கியூவை பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நல்ல பாராட்டுகள் வருது. அப்புறம் ஆன்லைன்லேயே நிறைய பேர் வந்து அவங்கள வந்து பாராட்டிருக்காங்க. ஸோ அநேகமாக வந்து இவங்களுக்கு ஒரு ஒரு சைட்டேஷன் மாதிரி கொடுப்பாங்க, ஒரு சர்டிஃபிகேஷன் மாதிரி கொடுப்பாங்க, பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் அந்த மாதிரி அவார்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க, ஒரு மினிஸ்டரோ யாரோ ஒருத்தர் வருவார், அவர் வந்து இந்த ப பப்ளிக் ஸ்பிரிட்டட்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டு கொடுப்பாரு. ஆனால் நம்மளுடைய ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வெறும்ன சர்டிஃபிகேட் கொடுக்கறதோட நிறுத்தாதீங்க, ஏதோ கொஞ்சம் பணம் கொடுங்க, அப்போ தான் அவருக்கும் யூஸ் ஆகும். ஏன்னா அவர் டுவெண்ட்டி டூ இயர்ஸாக சிங்கப்பூருக்கு வேலை செஞ்சுருக்காரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு மார்வலஸ் அச்சீவ்மெண்ட். இது தன்னுடைய வாழ்க்கையே அவர் சிங்கப்பூருக்கு உழைக்கிறதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இந்த மாதிரி ஒரு டயத்தில் ஒரு பெண்மணியோட உயிரை வந்து அவர் காப்பாற்றிருக்காரு. அதனால் அவருக்கு வெறும்ன ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அவரை பாராட்டிட்டு மேடையில் அதோடு நிற் நிற்காம ஏதோ ஒரு பணமாவது கொடுக்கலாம், ஒரு நிறையா கான்ட்ரிபியூஷன்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுக்கலாம். மக்கள்லாம் தயாராக இருப்பாங்க கொடுக்கறதுக்கு. அந்த மாதிரி அவங்க கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய கான்ட்ரிபியூஷனும் அதில் சேரும். ஸோ அவருக்கும் வந்து அது ஒரு ஒரு நல்ல ஒரு யூஸ் ஆகும். ஏன்னா இந்த மாதிரி இன்சிடெண்ட் நிறைய நிறையா நடந்திருக்குங்க. முன்னால் கூட ஒரு குழந்தை வந்து என்னாச்சுன்னா அந்த சன்ஷேட் வழியாக வெளியே வந்துருச்சு. அந்த அம்மா வந்து வெளியே போயிட்டாங்க. இவங்க இந்த குழந்தை தூங்குதுன்னு சொல்லிட்டு கதவை பூட்டின்னு வெளியே எங்கேயோ போயிட்டாங்க வேலையாக. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை முழிச்சிட்டு தேடிருக்கு, அம்மாவுக்கு யாருமே காணுமே வீட்டிலன்னு சொல்லிட்டு தேடிட்டு அது என்ன பண்ணியிருக்கு, கிச்சன் வழியாக வந்து அந்த டோரை திறந்து அது வெளியே இறங்கிடுச்சு. அந்த சன்ஷேடில் இறங்கி நல்ல வேளை அதோட முகம் வந்து அந்த சன்ஷேடு கம்பிக்குள்ளே மாட்டிடுச்சு. ஸோ மாட்டிட்டு வெளியே தொங்கிட்டு இருக்கு அந்த குழந்தை. இப்போ பெருசாக அழுது, அழுற சத்தம் கேட்குது. உடனே அந்த ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கூடிடுறாங்க. இது வந்து நாலாவது மாடியோ என்னமோ. ஸோ அவங்கெல்லாம் கூடிடுறாங்க. அப்போ வந்து ஒரு இந்திய ஊழியர் தான், தமிழ் ஊழியர் தான் அங்கே அடுத்த தெருவில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் சத்தம் கேட்டு ஓடி வந்து பார்த்துட்டு அப்புறம் இம்மிடியட்டாக அவர் வந்து அந்த கம்பி கிம்பியெல்லாம் பிடிச்சின்னு அப்படியே சைடு, ஏன்னா வீடு பூட்டிருக்கு, உள்ளார திறக்க முடியாது. அதனால் அந்த கம்பியெல்லாம் பிடிச்சிட்டு சன்ஷேடு வழியாகெல்லாம் ஏறி அந்த பால்கனியில் ஏறி அந்த குழந்தையை காப்பாற்றிட்டார். ஸோ அவருக்கு வந்து நல்ல ஒரு எல்லாருமே ஒரு பாராட்டு தெரிவித்தாங்க. ஸோ அப்போ அவருக்கும் இந்த மாதிரி தான் ஒரு சைட்டேஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல செயல்கள் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து சைட்டேஷனோடு நிறுத்தாமல் ஒரு மானிட்டரி காம்பன்சேஷனும் கொடுத்தாங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே திருப்தியாக இருக்கும். மக்கள்கிட்டேருந்து கூட கலெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி செயல்கள்லாம் தொடர்ந்து நடக்கணும். எங்கெங்கே இந்த ஆபத்து வந்தாலும் அதை வந்து யாருன்னு பார்க்காம எல்லாரும் காப்பாற்றுறதுக்கு வரணும். அதான் நம்ம விரும்புகிறோம். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.